வணக்கம். இன்றைக்கி நான் மார்க்ஸினுடைய மூலதனம் புத்தகத்திலிருந்து சில விளக்கங்களை எளிமையாக சொல்ல போகிறேன். நான் மூலதனம் ஓர் எளிய அறிமுகம் பாகம் ஒன்று, மூலதனம் ஓர் எளிய அறிமுகம் பாகம் ரெண்டு அப்படின்னு ரெண்டு புத்தகங்கள் இப்போ இது வரைக்கும் எழுதியிருக்கேன். மார்க்ஸினுடைய மூலதனத்தை எழுதணும்னு சொன்னால் அது எவ்வளோ இருக்குது, அது கொஞ்சம் நஞ்சம், அது ஒரு கடல் மாதிரி. ஆனால் ஆரம்ப நிலை வாசகர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டு புத்தகங்களையும் நான் எழுதியிருக்கேன். இன்றைக்கி மூலதனம் ஓர் எளிய அறிமுகம் பாகம் ஒன்று அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி தான் பேச போகிறேன். சரி, முதல்ல மூலதனம்னா என்ன அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்குது. சிலர் நினைக்கிறாங்க பணம் தான் மூலதனம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே பணம் மட்டுமே மூலதனம் ஆகிட முடியுமா? ஏன்னா பணத்தை வச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு வந்து பணம் தன்னால் பெருகி வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ பணத்தை எதுலையாவது நம்ம முதலீடு செய்யணும். ஒன்று வட்டி தொழிலில், அல்லது ஒரு தொழிற்சாலையில், அல்லது கார் வாங்கி விட்டுறது, விவசாய நிலங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுறது, இப்படி ஏதோ ஒன்றில் நாம் அதை வந்து முதலீடு செஞ்சால் தான் பணம் வந்து பெருகும். அதெல்லாம் மார்க்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, பணம் மட்டுமே மூலதனம் ஆயிடாது அப்படின்னு சொல்கிறார். பணத்தோட ஒரு தொழில் சேரணும், சேர்ந்தால் மட்டுமே அந்த தொழில் கூட சமூகத்திற்கு பயன் தருகிற தொழிலாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால அவர் எப்படி சொல்கிறாருன்னா, பணம் சரக்கு பணம். ஒருத்தங்கிட்ட பணம் இருக்குது, அவன் சரக்காக்குறான், சரக்கை வந்து பணமாக்குறான். இதுதான் மூலதனத்தினுடைய ரொம்ப எளிமையாக சொல்லணும். இதுதான் மூலதனத்தில் நிறைய இருக்குது. ஆனால் இது சும்மா ஒரு ஆரம்பத்துக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். பணம், சரக்கு, பணம், அதுதான் மூலதனம். எப்போ தோன்றுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூலதனம் வந்து உலகம் தோன்ற நாள்லேயே தோன்றுச்சு அப்படின்னு சிலர் நினைக்கலாம். மார்க்ஸ் அப்படியெல்லாம் சொல்கிறதில்ல. இன்றைக்கி ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பு தான் மூலதனம் தோன்றுச்சு அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட உடனே உங்களுக்குல பல பேர்த்துக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். என்ன ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் மூலதனம் தோன்றுச்சா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது உண்மை. ஏன்னா எப்போ சரக்கு அப்படிங்கிற ஒரு பொருள் தோன்றுச்சோ அப்போ தான் மூலதனம் தோன்றுது அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறார். அது என்ன சரக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த உலகம் எப்படி இருந்தது அப்படின்னா, இங்கே தொழில்கள், அடிப்படை தொழில்களான விவசாயம், நெசவு, அப்புறம் கைவினை தொழில்கள், இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்தது. ஒரு விவசாயத்தை ஒரு விவசாயி தன்னுடைய குடும்பத்தை வச்சே செஞ்சுக்கலாம், அவனுக்கு பே வேறு ஒன்றும் பெருசாக தேவையில்லை. அதே போல் ஒரு நெசவாளி தன்னுடைய குடும்பத்தை வச்சே நெசவு தொழிலை செஞ்சுக்கலாம், அவனுக்கு ஒன்றும் பெருசாக வேறு ஆட்களுடைய உதவி தேவையில்லை. கைவினை தொழில் செய்கிறவன், அதாவது பட்டறை வைத்திருப்பவர்கள், வேறு ஆசாரி தொழில் செய்பவர்கள், இவங்க எல்லாமே வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயே தங்களுடைய தொழிலை செஞ்சு முடிச்சுக்கலாம். இதுதான் அன்றைய காலகட்டத்தினுடைய சரக்கு உற்பத்தியினுடைய, அதாவது சரக்கு உற்பத்தின்னு கூட சொல்லக்கூடாது, பண்ட உற்பத்தியினுடைய ஆரம்ப நிலையாக இருந்தது. ஆனால் ஐந்தாம் நூற்றாண்டு, அதாவது ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, புதிய எந்திரங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. எந்திரங்கள் வர ஆரம்பித்த உடனே அப்போ தான் சரக்கு தோன்றுச்சு அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறார். இன்னும் கூட உங்களுக்கு தெளிவாக சொல்லப்போனால், ஒரு சரக்கு என்பது சமூக உற்பத்தி மயமாகி இருக்கணும் அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நாம் சொன்னோம் பார்த்தீங்களா, விவசாயம் ஒரு குடும்பத்தோடு முடிஞ்சிடலாம், அல்லது நெசவு ஒரு குடும்பத்தோடு முடிஞ்சிருது, அப்புறம் கைவினை தொழிலும் அது மாதிரி தான். ஆனால் சரக்கு என்பது அப்படி அல்ல, சமூகமயமாகி இருக்கணும், அதுதான் சரக்கு அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறார். அப்போது மூலதனத்தினுடைய தோற்றம் எங்கே இருக்குது அப்படின்னா, சரக்கு எப்போ தோன்றுச்சோ அப்போ தான் மூலதனத்தினுடைய தோற்றமும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ மூலதனம் அதுக்கு முன்னாடி இல்லையான்னா, அதுக்கு முன்னாடி வந்து மூலதனம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பண்ணையக்காரன் இருக்கிறான், அவன் தொழிலாளியை ஏமாற்றி சொத்து சேர்த்து வாழ்கிறான். ஒரு அரசன் இருக்கிறான், அவன் அடுத்த நாட்டு அரசனோட சண்டை போட்டு நிலத்தை பிடுங்கி வாழ்கிறான். இப்படித்தான் இருந்தது. இவனுக்கு யாரும் ஒரு தொழில் செஞ்சு எதையும் சம்பாதிக்கலை இல்லையா? ஆனால் மார்க்ஸ் சொல்கிற மூலதனம் ஒரு தொழில் செய்வதன் மூலமாக, அதில் உற்பத்தியாகும் சரக்கின் மூலமாக, வியாபாரத்தின் மூலமாக உருவாவதே மூலதனம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறார். அப்போது சரக்கு அப்படிங்கிற ஒன்று உருவானா தான் மூலதனம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ சரக்கு எப்படி முதலாளித்துவ காலகட்டத்தில் சரக்கினுடைய அந்த தன்மை எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ உதாரணமாக இப்போ நெசவு தொழிலை எடுத்துக்குவோம். அன்னைக்கு வந்து நெசவு தொழில் எப்படி இருந்தது?
பஞ்சு உற்பத்தி பண்ணான் விவசாயி, அதை வாங்கி நெசவாளி நூல் நூல் நூற்று தன் தறியில் அதை நெசவு செஞ்சு துணியாக்கி சந்தைக்கு கொண்டு போய் விற்பனை செய்வான். விற்பனைன்னா கூட பெரும்பாலும் அன்னைக்கு வந்து பண்டமாற்று தான் இருந்தது. காசுக்கு இந்த வராகன்னு சொல்லுவாங்க, அந்த காசுக்கு இருந்தால் கூட அது முழுமையான சரக்குங்கிற நிலையை எட்டலை அப்படிங்கிறார் மார்க்ஸ். அதாவது முதலாளித்துவ காலகட்டத்தில் இதே நெசவு தொழில் என்னவா மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ முதல்ல பஞ்சை வந்து விவசாயி உற்பத்தி பண்ணுறான். அவங்ககிட்டருந்து ஒரு வியாபாரி வாங்கிட்டு வந்து மில்காரங்கிட்ட விற்கிறான். மில்காரன் என்ன செய்கிறான், அதை மில்லில் வச்சு பதப்படுத்துகிறான். அதுக்கு ஒரு வகையான தொழிலாளிகள் உபயோகமாகறாங்க. அப்புறம் ஸ்பிண்டில், ஸ்பின்னர்னு சொல்லுவாங்க, அதில் நூல் நூற்க வேண்டும். அதில் நூல் நூற்கிறதுக்கு அதுக்கு ஒரு தொழிலாளி தேவைப்படுவான். அப்புறம் நூல் நூற்று அது வெளியே வரும், அதை சாயமேற்றுவாங்க. சாயமேற்றுவது சாயப்பட்டறைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து தொழிலாளி இருப்பான். சாயப்பட்டறை வந்து வெளியே வந்த அந்த துணி அது புடவையாவோ அல்லது சட்டை துணியாவோ அந்த எதுவாக இருந்தாலும் அந்த நூல் என்ன என்னவா மாறுதுன்னு கேட்டிங்கன்னா பல்வேறு வகையில் அது மாறுது. மாறும்போது அது சரக்குங்கிற தன்மையை பெறுது. அப்போது சரக்கு என்பது சமூகமயப்பட்ட உழைப்பால் வருவது தான் சரக்கு. இப்போது புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை இதை கேட்டு பாருங்கள். அப்போ சரக்கு என்பது ஒரு குடும்பத்தோடு முடிஞ்சிறதல்ல, அல்லது ஒரு தனி மனிதனோட முடிஞ்சிறதல்ல, அது சமூக மயமாக்கப்பட்ட உழைப்பிலிருந்து வர்றது தான் சரக்கு அப்படின்னு சொல்லி மார்க்ஸ் தெளிவாக சொல்கிறார். இந்த சரக்கு தான் முதலாளித்துவ உலகத்தையே ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லி மார்க்ஸ் சொல்கிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சரக்குக்கு வந்து ரெண்டு முகம் இருக்குது. அது என்னென்னா, ஒன்று பயன் மதிப்பு, இன்னொன்று பரிவர்த்தனை மதிப்பு. இந்த ரெண்டும் இருந்தால் மட்டுமே அது சரக்காக மாறுது அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணுங்கன்னா, இப்போது ஒரு தறியில் துணி நெசவு செய்யப்படுது. அது வந்து புதுத்தன்மை வாய்ந்தது. அது வந்து சட்டைக்கு செய்கிறாங்களா இல்லை வேறு என்னத்துக்கு செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அது பின்னாடி தான் தீர்மானிக்கப்படும். அப்போது ஒரு தறியிலிருந்து நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் அப்படின்னு துணி த நெசவு செஞ்சு வெளியே வருது. வெளியே வந்தால் இது வந்து ஏதோ ஒன்றுக்கு பயன்படுது இல்லையா? ஒரு சட்டைக்கு பயன்படலாம், அல்லது ஒரு கர்ச்சீப்புக்கு பயன்படலாம், லுங்கிக்கு பயன்படலாம், எதுவோ அதுக்கு ஒரு பயன் மதிப்பு இருக்குது. அப்போ சரக்கினுடைய ஒரு முகமான பயன் மதிப்பு அங்கே இருக்குது இல்லைங்களா? இப்போ இதை வந்து ஒரு டைலர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். டைலர் என்ன செய்கிறாரு, அந்த துணியை வெட்டி நமக்கு சட்டையோ இல்லை வேறு ஏதோ ட்ராயரோ ஏதோ ஒன்றை நமக்கு தச்சு கொடுக்குறாரு. இப்போ தச்சு கொடுத்த பின்னாடி அதுக்கு ஒரு பரிவர்த்தனை எக்ஸ்சேஞ்ச் வந்துடுது. என்னென்னா, இந்த சட்டையை வேறு ஏதோ ஒரு பொருளுக்கு நாம் பண்ட இது பரிவர்த்தனை செஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் இருக்குது, அந்த பணத்துக்கு அந்த பொருளை நாம் வாங்கிக்கலாம், பரிவர்த்தனை பண்ணிக்கலாம். அப்போது ஒரு பொருளுக்கு முதல், சரக்குக்கு முதல் தேவை பயன் மதிப்பு. அந்த சரக்கு ஏதோ ஒன்றுக்கு பயன் தர்றதாக இருக்கணும். இரண்டாவது பரிவர்த்தனை மதிப்பு. இந்த ரெண்டும் இருக்கிறது தான் சரக்குன்னு மார்க்ஸ் சொல்கிறாரு. இப்போ நான் ஒரு துணியை உதாரணமாக சொன்னேன், நீங்கள் இது எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். துணிக்கு மட்டுமே இது பொருந்தாது. நீங்கள் பார்க்குற எல்லா பொருளுக்கும், விவசாயத்துக்கு எடுத்துக்கலாம், அப்புறம் கைத்தொழிலுக்கு எடுத்துக்கலாம், எதுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பொருள் நீங்கள் தயாரிச்சிங்கனாலும் அதுக்கு பயன் மதிப்பும் பரிவர்த்தனை மதிப்பும் கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் சரக்கு அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறாரு. அப்போது இந்த சரக்கு வந்து அப்படியே நின்று போயிடுறதில்ல, அதுக்கு ஒரு சுற்றோட்டம் இருக்குது. என்ன செய்து செய்து இப்போ துணி வந்து என்ன ஆச்சு, முதல்ல ஒரு இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பஞ்சு பஞ்சு அப்புறம் நம்ம இது நூல், அப்புறம் சாயம் சாயமேற்றுதல், அப்புறம் ஜவுளி, இத்தனையும் வந்தது இல்லையா? எல்லாத்துக்குமே ஒரு பயன் மதிப்பு இருக்குது. பஞ்சுக்கு என்ன பயன் மதிப்பு? அது நூலாக வர்றது அதனுடைய தன்மை. நூலினுடைய பயன் மதிப்பு என்ன? அது வந்து சாயமேற்றக்கூடிய ஒரு பொருளாக மாறி அப்புறம் நெசவு நெய்வதற்கு பயன்படுது. இப்போ எல்லாத்துலேயும் பயன் மதிப்பு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ பரிவர்த்தனை மதிப்பு ஜவுளியிலே ஜவுளியில் துணியை வந்து பணத்துக்கு விற்கிறது அப்படிங்கிற பரிவர்த்தனை மதிப்பு வந்துடுது. அப்போது சரக்கு என்றாலே அதுக்கு பயன் மதிப்பும் இருக்கணும், பரிவர்த்தனை மதிப்பும் இருக்கணும். அதுதான் சரக்குன்னு சொல்கிறார். இந்த சரக்கு என்னைக்கு தோன்றுச்சோ அன்னைக்கு தான் மூலதனம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி மார்க்ஸ் சொல்கிறார். இப்போது மூலதனத்தின் தோற்றம் புரியுதா உங்களுக்கு? ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது அரசர்கள் காலத்தில் துணி இருந்தது, விவசாயம் இருந்தது, கைத்தொழில் இருந்தது. ஆனால் அது சரக்குங்கிற தன்மை அது பெறலை. ஏன்னா அதனுடைய உற்பத்தியில் ஒரு சமூகத்தன்மை இல்லை. அதுவே முதலாளித்துவ காலகட்டத்தில் ஒரு பொருள் சமூகத்தன்மை வாய்ந்ததாக இருக்குது. பல பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை தயார் பண்ணுறதா இருக்குது. அதனால் ஒரு பொருளை, அதாவது சரக்கை தயார் பண்ணுறதா இருக்குது. அதனால் அதில் சமூகத்தன்மை இருக்கிறதுனால சரக்கு அப்படிங்கிற அந்த தன்மைக்கு அது வருது அப்படின்றாரு மார்க்ஸ். சரி, இந்த சரக்கு எப்படி முதலாளித்துவத்துக்கு லாபம் தரக்கூடியதாக மாறுது அப்படின்னு கேட்டால், இப்போது முதலாளி வந்து பணம் வச்சுருக்கான்னு வச்சுங்க, பணம் வச்சுருக்கான், கடன் வாங்குறான், ஏதோ ஒன்று வச்சு பண்ணியிருக்கான்னு வச்சுங்க. அவன் ஒரு தொழிலை தான் செய்வது அப்படின்னு முடிவெடுத்த பின்னாடி என்ன செய்கிறான்னா, அந்த தொழிலில் அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறான். அதாவது ஜவுளி தொழிலுக்கே வருவோமே, எங்கள் அப்பா ஒரு ஜவுளி முதலாளி. அதனால் அவர் எப்படி வளர்ந்தாருங்கிறத நான் ஈஸியாக சொல்லுவேன். எப்படின்னா, முதல்ல வந்து பணத்தினால் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறார். வாடகைக்கு எடுத்து அதில் தறி சாமான்கள் விலைக்கு வாங்கி தறியை அமைக்கிறார். அப்புறம் நூலை விலைக்கு வாங்குகிறார். நூலை விலைக்கு வாங்கி அதை துணியாக தொழிலாளியை வைத்து நெய்கிறார். அந்த துணியை கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்கிறார். அதில் பணம் பெறுகிறார். அந்த பணத்தை மறுபடியும் கொண்டாந்து ஒரு தறி போட்டிருக்கிறவர் ரெண்டு தறி போடுறாரு, மூணு தறி போடுறாரு, நாலு தறி போடுறாரு. இப்படி வளர்ந்துக்கிட்டே போகுது. இப்போ மூலதனத்தினுடைய சுற்றோட்டம் என்னென்னா, அது பணம் வந்து பணம் மட்டுமே மூலதனம் ஆகாது. ஏன்னா பணத்தை வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும்? ஒரு பொருளை விலைக்கு வாங்கினா போதுமா? அந்த பொருளுக்கு மார்க்கெட்டிங், அந்த பொருள் மூலமாக இன்னொரு பொருளை தயார் பண்ணுறோம். அதுக்கு மார்க்கெட்டிங் இருக்கணும், வாடிக்கையாளர்கள் இருக்கணும், வியாபாரிகள் இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்தது தான் மூலதனம். இதுக்கு இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுவதற்கு கூலி உழைப்பு தேவையாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கூலி உழைப்பு தான் சரக்கை மிகுந்த மதிப்புள்ளதாக மாறுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சு நூலாகுது, நூல் தறிக்கு வருது. பஞ்சு நூலாகிறதுக்கு கூட ஒரு தொழிலாளி உழைச்சா தான் பஞ்சு நூலாகும். இல்லைன்னா பஞ்சு பஞ்சாக தான் கிடக்கும். அப்போ அந்த தொழிலாளியுடைய உழைப்பில் அது நூலாகுது. நூலில் ஒரு தொழிலாளி உழைக்கிறான். உழைக்க போகும்போது அதை சாயமேற்றி தறிக்கு கொண்டு போகிறாங்க. தறியில் ஒரு தொழிலாளி உழைக்கிறான். உழைச்சி அதை வந்து இதுக்கு கொண்டு போகிறான், இது சந்தைக்கு கொண்டு போகிறான். அப்போது கூலி உழைப்பு இல்லாமல் எந்த சரக்கும் உற்பத்தி ஆகாது. இதை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். முதல்ல சரக்கை பற்றி பேசணும் இல்லையா? பணத்தினால் சில பொருட்களை வாங்க முடியும். ஆனால் பணமே எல்லாத்தையும் வந்து தீர்மானிச்சிடாது. பணத்தை வந்து நீங்கள் வந்து வ இருந்ததுன்னா ஒரு லாபகரமான ஒரு தொழிலில் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போகும்போது உங்களுக்கு தகுந்த எந்திரங்கள் கிடைக்கணும். எந்திரங்கள் கிடைக்கணும், கச்சா பொருட்கள் கிடைக்கணும். கச்சா பொருட்களும் எந்திரமும் கிடைச்சதுன்னா அது சரக்காக மாறுவதற்கு உங்களுக்கு கூலி உழைப்பு தேவையாக இருக்குது. கூலி உழைப்பு இல்லைன்னா அது சரக்காக மாறாது. அதனால் இதெல்லாம் சேர்ந்து தான் மூலதனத்தில் வருது. அதே போல் இந்த சரக்கை கொண்டு போய் விற்கிறாங்கல்ல, வாடிக்கையாளர்கிட்ட விற்கிறாங்கல்ல, அவங்களும் கூட மூலதனத்தில் தான் வருவாங்க.
அப்போது மூலதனம் என்பது ஒரே ஒரு பொருளை வச்சு இதை மூலதனம்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் மார்க்ஸு என்ன சொல்கிறான்னா, மூலதனம் என்பதே கொஞ்சம் சிக்கலானது தான் அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறார். அதனால் மூலதனத்தை நம்ம இந்த அளவுக்கு புரிஞ்சுக்குவோம். சரக்கு தான் மூலதனத்தினுடைய அடிப்படை. அப்போது சரக்கு வந்து தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தோற்றுவாய் அமையுது. உதாரணமாக பணம் அதிகமாக வைத்திருந்தால் அவன் வந்து பணக்காரன் இல்லையா? அந்த பணக்காரன் வந்து இருக்கிற மதிப்பு இருக்குது பார்த்தியா அந்த சமூகத்தில், அது பெரிய மதிப்பு. சரக்குகளின் மாய்மாலம் அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயத்தில் மார்க்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது ஒரு சிறுவன் பள்ளிக்கு போகிறான். அவனை கூப்பிட்டு, தம்பி உங்கள் அப்பா என்ன வேலை செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவன் ஒருத்தன் சொல்கிறான், நான் இது மாதிரி எங்கள் அப்பா வந்து ஆசிரியராக இருக்காருன்னு. இன்னொருத்தன் சொல்கிறான், ஐயா எங்கள் அப்பா வந்து ஆட்டோ டிரைவராக இருக்காருன்னு. இதை வச்சு அவனுடைய சமூக அந்தஸ்து தீர்மானிக்கப்படுது. எப்படின்னா, ஆசிரியராக இருந்தால் அவருக்கு கிடைக்கிற சம்பளம் என்ன, ஆட்டோ டிரைவராக இருந்தால் அவருக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்ன, இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆட்டோ டிரைவர் வீட்டில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கணிச்சிட முடியும். ஒரு சும்மா ஒன்று குடித்தனமாக இருக்கும், சாப்பாட்டுக்கு இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்கும், பிள்ளைங்க நல்ல ஸ்கூலில் படிக்க வழி இல்லாமல் இருக்கும், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதே ஒரு ஆசிரியராக இருந்ததுன்னா சிலர் சொந்த வீடு கட்டியிருப்பாங்க, நிலம் வாங்கியிருப்பாங்க, அப்புறம் பிள்ளைங்களை வந்து நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்க முயற்சி செஞ்சுருப்பாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அப்போது இந்த சரக்கை வச்சு தான் மனிதருடைய மதிப்பே நிர்ணயம் செய்யப்படுது. உதாரணமாக நம்ம குடும்பங்களில் எடுத்துக்கங்க, எவன் பணம் வச்சுருக்கானோ அவனை தான் குடும்பத்தில் மதிக்கிறாங்க. ஏன்? பெற்ற தாய் தகப்பனே பணம் உள்ள மகனை தான் பெருசாக பார்க்குறாங்க. பணம் இல்லாத மகன் இருக்கான்ல, அவனை வந்து பெருசாக பார்க்குறதில்ல. அப்போது சரக்குகளுடைய மாய்மாலம் என்னவா இருக்குன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சமூக அந்தஸ்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது என்று சொல்கிறாரு மார்க்ஸ். பாருங்கள், மூலதனத்தினுடைய முதல் தொடக்கமே சரக்கு. அந்த சரக்கினுடைய மாய்மாலம் எவ்வளவு மோசமாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துங்க. இதுதான். ஆனாலும் சரக்கு இல்லாமல் முதலாளித்துவம் இல்லை. இப்போது இந்த சரக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முதலாளித்துவத்துக்கு ரொம்ப முக்கியமானது. சரக்கு இல்லாமல் முதலாளித்துவம் இல்லை. மார்க்ஸ் தன்னுடைய மூலதனம் நூலில் இந்த சரக்குங்கிறத பற்றி நல்ல விரிவாகவே ஆய்வு செஞ்சுருக்கார். அவர் எழுதுனது அந்த மூலதனம் நூலே என்னென்னா, முதலாளித்துவங்கிறது உலகில் எப்படி உருவாச்சு, அதுக்கு அடிப்படை என்ன, அதனுடைய வளர்ச்சி என்ன, அந்த மூலதன திரட்சி இதுதான் சொ சொல்லுவாங்க. அவர் மார்க்ஸே சொல்கிறார். அதனுடைய எண்டு என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறது தான் மூலதனத்துடைய வேலையே. மார்க்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, முதலாளித்துவம் வந்து எப்போ சரக்கு உற்பத்தியை, அதாவது வியாபார நோக்கத்தில் ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு விற்பதற்கு ஆரம்பிக்கிறானோ அங்கிருந்து தான் முதலாளித்துவம் தொடங்குது அப்படின்னு சொல்கிறார். சரி, அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து வியாபாரமே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இல்லை, அது அந் அதுக்கு தான் நான் முதல்லயே சொல்லிட்டேன், சரக்கு வந்து சமூகமயமாக்கப்பட்டதாக இருக்கணும். இருந்து இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நீங்கள் சர சமூகமயமா மயமாக்கப்பட்டதாக இருந்தால் மட்டும்தான் சரக்குன்னு சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது முதலாளித்துவ காலகட்டத்தில் தான் சரக்கு பொருள் சமூகமயமாக்கப்பட்டதாக மாறுது. நிலப்பிரபுத்துவ காலகட்டத்தில், அதுக்கு முன்னாடி ராஜாக்கள் காலகட்டத்திலலாம் அப்படி இல்லை அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறார். சரி, இந்த மூலதனத்தினுடைய முதல் ஸ்டெப்பு வந்து சரக்கு. இப்போது இந்த சரக்கில் வந்து என்ன ரெண்டு முகம் என்ன இந்த சரக்குக்கு? ஒன்று பயன் மதிப்பு, இன்னொன்று பரிவர்த்தனை மதிப்பு. இந்த ரெண்டு அம்சமும் இருந்தால் மட்டும்தான் ஒரு சரக்கை, ஒரு பொருளை நாம் சரக்காக மதிப்பிட முடியும் அப்படிங்கிறது தான் மார்க்சனுடைய இது. அப்போது இந்த சரக்கு மேலும் எப்படி வந்து ஒன்று இன்னொன்னா ஒன்று இன்னொன்னா மாறிக்கிட்டே போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரக்கினுடைய தன்மையே வந்து தன்னை வளர்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு இதெல்லாம் கிடையாது. அது அதுக்கு ஒரு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நவீனமயமாகி கொண்டே போயிரு போய்கிட்டே இருக்கும். ஒரு கைத்தறி, விசைத்தறி, விசைத்தறி, அப்புறம் வேறு ஒரு நவீன ஜெட்லூம் அப்படின்ற மாதிரி போனது, இதெல்லாம் அதில் இருந்தது தான். அப்போது சரக்கு தான் மூலதனத்தினுடைய அடிப்படை. எனவே மூலதனத்தை வந்து புரிஞ்சிக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல இந்த சரக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதோடு இன்றைக்கி போதும். ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் தான் மூலதனத்தை வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதனால் சரக்கோட இன்றைக்கி நாம் நிறுத்திக்குவோம். நன்றி, வணக்கம்.